கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து அப்படியே ஸ்மூத்தாக போகும். மைண்டு வந்து அப்படியே ஒரு குழந்தை தன்மை நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கேயாவது குழந்தைகள் தெரிஞ்சவங்களோட குழந்தைகள் பார்க்குறீங்கனாலும் சரி, அந்த குழந்தைகளோட எனர்ஜிக்கு ஈக்குவலாக இறங்கி நீங்கள் விளையாடுவீங்க. நீங்கள் எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அறுபது வயசு, எழுபது வயசு, ஒரு நாற்பது வயசு, எந்த வயசாக இருந்தாலும் சரி, உங்களோட எனர்ஜி நீங்கள் வந்து ஒரு குழந்தை, ஒரு சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் உங்களுக்கு வர்றது, அது மாதிரி நீங்கள் ஒரு சின்ன சின்ன பிஹேவியர் பண்ணுறது, உங்களை மீறி அந்த சைல்டிஷான ஒரு பிஹேவியர், ஒரு இன்னசென்ஸ் வந்தெல்லாம் உங்களோட ஃபேஸில் தெரியறது, உங்களோட சிரிப்பில் தெரியறது, உங்களை சுற்றி இருக்கவங்க ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு நீங்களே அமைதியாக என்ஜாய் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இது வந்து இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். Thank you.